ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சியை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்றிருந்து நல்லா ஏற ஆரம்பிச்சது. முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது Bitcoin. Bitcoin ஐம்பத்தேழாயிரத்து டாலர்லேருந்து அறுபத்தி மூணாயிரம் டாலர் வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறாயிரம் டாலர் மேலே ஏறி இருக்கு. கிடுகிடு கிடுன்னு ஏறி இருக்கு. நல்ல பாசிட்டிவாக இருக்கு மார்க்கெட்டு. நல்ல புல்ரன். Bitcoin பார்த்தீங்கன்னா புல்ரன்ல இருக்கு. அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் சொல்றேன். முதல்ல நம்ம Shiba Inu coin Shiba Inu coin பார்த்தீங்கன்னா அதுல கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல five point seven trillion coins வந்து டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. பையிங் செல்லிங் பண்றாங்க. நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு நம்ம Shiba Inu காயின்ல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லோ பார்த்தீங்கன்னா, முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு கிட்ட இருந்தது. காயின் டிசிஎக்ஸ் ஆயிரத்தி முந்நூறு சீரியஸ் கிட்ட இருந்தது காயின் டிசிஎக்ஸில் ஐஎன்ஆரில். தற்சமயம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ten கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக மேலே போகும், நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த வாரம் ஆரம்பமே அருமையாக இருக்குது. இந்த வாரம் ஆரம்பமே திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு சாயந்தரம் அமெரிக்கா மார்க்கெட் ஓப்பன் ஆன அப்புறம் இன்னும் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகும் மார்க்கெட்டு. ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே மேலே போகுது. நம்ம ஷிபா காயினுக்கு வந்தாக்கா நான் எதிர்பார்க்கறது இந்த வாரத்தில் ரெண்டாயிரம் சீரியல் தாண்டி ரெண்டாயிரத்தி இரநூறு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் கண்டிப்பாக போகும் இந்த வாரம். ஏன்னா Bitcoin அறுபத்தி மூணாயிரம் கிட்ட டச் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பிட்காயினுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரம் டாலரு. அறுபத்தி ஏழாயிரம் டாலர் தாண்டி எழுபத்தாயிரம் எழுபதாயிரம் டாலர் போயிடுச்சுன்னா இந்த மாச கடைசிக்குள்ள கண்டிப்பா ஆல் டைம் ஹையை கிராஸ் பண்ணும். எழுபத்தி மூணாயிரம் டாலரை கிராஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நல்ல டைம் இப்போ. இது நான் முக்கியமா எதுக்கு சொல்றேன்னா, அர்ஜென்ட்டா இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, ஆல்ட் காயின்ஸ் ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே இப்போ லோல இருக்கு.
மெம்மி காயின்ஸ் கூட லோவில் இருக்குது. நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டைமில் வாங்கிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. இப்போது எந்த காயின் ஆனாலும், எந்த காயின் நீங்கள் ஹோல்ட் பண்ணுற காயின்ஸ் தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்க. புதுசாக ஏதாவது என்ட்ரி எடுத்துக்கணும், ஆவரேஜ் பண்ணிக்கணும்னாங்களா தைரியமாக ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இங்கிருந்து மார்க்கெட் வந்து மேல் நோக்கி தான் போகுது. கண்டிப்பாக மேல் நோக்கி போகும், நல்லா பாசிட்டிவாக போகும். அதுக்கு முக்கியமான ஒரு ரெண்டு மூணு ரீசன் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜெர்மன் கவர்மெண்ட் ஜெர்மன் கவர்மெண்ட் வந்து அவங்க கிட்ட இருக்கிற பிட்காயின்ஸ் எல்லாமே தீர்ந்து போச்சு, வித்துட்டாங்க, ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு. ஸோ ஒன்றுமே ஃபர்தராக அவங்க டம்ப் பண்ணுறது ஒன்றும் கிடையாது. அப்புறம் அதால் கொஞ்சம் மார்க்கெட்டு பிட்காயின் ரெசிஸ்டன்ஸ் வந்திருக்கு, பம்ப் ஆகுது. அதுக்கப்புறம் எம்டி காக்ஸ் எம்டி காக்ஸ் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பிட்காயினை வந்து அவங்க கிட்ட ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பிட்காயின்ஸ் இருக்கு. அதில் எழுபத்தி ரெண்டாயிரம் பிட்காயின்ஸை வந்து அவங்க கிளைண்ட்ஸுக்கு அனுப்பிச்சிருக்காங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க அந்த காயின்ஸை விற்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு மாதம் டைம் பிடிக்கும். ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சு அவங்க அக்கௌண்ட்டுக்கு போய் அவங்க விற்கிறதுக்கு மூணு மாதம் டைம் இருக்கு பிடிக்கும். ஏன்னா பாருங்க அவங்க அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு. பத்து வருஷம் முன்னால அஞ்சு டாலர் பத்து டாலர் வச்சு வாங்கினவனுக்கெல்லாம் ஐம்பது டாலர் நூறு டாலருக்கு வாங்கினவனுக்கெல்லாம் இப்போ ஆயிரக்கணக்கில் டாலர்ஸ் அறுபத்தி மூணாயிரம் டாலரு எழுபதாயிரம் டாலர் வருதுன்னா அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும். கோடிக்கணக்கில் பணம் வருது. அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல நாள்கள் வரணும். ஃப்யூச்சரில் நம்ம கிரிப்டோ கரன்சி நல்லா ஏறி நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கணும். அதனால தற்சமயம் நல்ல ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே லோல இருக்கிறதால அதெல்லாம் வாங்கிக்கலாம். இந்த சடன் மூமெண்ட் எதுக்கு வந்ததுன்னா, லாஸ்ட் வீக் நம்ம Federal Reserve Bank chairman Jerome Powell அவர்கள் அவர் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸை செப்டம்பர்லேருந்து குறைக்கிறேன் அப்படின்றாரு, முடிஞ்சா குறைக்கிறேன் அப்படின்றாரு. கண்டிப்பாக அந்த நியூஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, America president ex president Donald Trump அவர்கள் மேலே அசாசினேஷன் அட்டெம்ப்ட் நடந்தது. அதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கும். அந்த அசாசினேஷன் நியூஸால அவர் வந்து நம்ம டொனால்ட் ட்ரம்ப் வந்து நம்ம கிரிப்டோ கரன்சிக்கு ஃபேவரபுளாக இருக்கார். அவர் சொன்ன சில மீட்டிங்ஸில் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, கேம்பெயின் நடக்குது தற்சமயம், எலெக்ஷன் கேம்பெயின், நவம்பரில் ரிசல்ட் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் அமெரிக்காவில் நவம்பரில் ரிசல்ட் வரும், போலிங் முடிஞ்சு. அவர் கேம்பெயின் பென்சில்வேனியாவில் இந்த இன்சிடென்ட் நடந்தது, அவர் மேலே ஷூட் பண்ணாங்க. அது லக்கியாக அவருக்கு ஒன்றும் ஆகலை, ஜஸ்ட் ஒரு இயர் மாத்திரம், காதுக்கு மாத்திரம் அடிபட்டது. ஆனால் இன்னைக்கு திருப்பியும் மில்வாக்கின்ற பிளேஸில் திருப்பியும் கேம்பெயினுக்கு போயிருக்காரு, நல்லா கேம்பெயின் பண்ணுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக அவர் பிரசிடென்ட் ஆனப்புறம் நம்ம கிரிப்டோ கரன்சியை ரெகுலேட் பண்ணுறாருன்னு இருக்காரு. கண்டிப்பாக அவர் தான் ஆவார்னாம தெரியுது. சூ சூழ்நிலெல்லாம் பார்த்தாக்கா கண்டிப்பாக அவர் தான் பிரசிடென்ட் ஆவார்னு தெரியுது. இது ஒரு நல்ல செய்தி நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டுக்கு. ஃப்யூச்சர் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும் ஃப்யூச்சரு. இப்போ ஆல்ட் காயின்ஸ் நிறைய ஆல்ட் காயின்ஸ் லோவில் இருக்குது, மெமி காயின்ஸ் கூட லோவில் இருக்குது. பார்த்து வாங்கிக்கோங்க, தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஹோல்ட் பண்ணுறவங்க தைரியமாக ஹோல்ட் பண்ணுங்க. ஒன்றும் பயப்படுறது கிடையாது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஃப்யூச்சரில் நல்லா ஏறும் காயின்ஸ் எல்லாம். நான் சில முக்கியமான காயின்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த விஷயம் முடிஞ்ச அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன டிசிஷன் எடுக்கும், எப்போ ரெகுலரைஸ் பண்ணுவாங்க அப்படின்றது ஒன்று பார்க்கணும். அப்புறம் இந்த மாதம் இன்கம் டேக்ஸ் நோட்டீசஸ் சில பேருக்கு வந்திருக்குன்றாங்க, ஐடிஆர். அது என்னன்னு ஏதாவது உங்களுக்கும் அந்த மாதிரி ஐடிஆர் ஏதாவது வந்திருந்தா இந்த வீடியோ எண்டில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதில் எங்கூட சேட் பண்ணுங்க, உங்களுக்கு சஜஷன் சொல்கிறேன். பட் ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி நோட்டீஸ் வந்தால் உங்கள் எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் பண்ண டிரான்சாக்ஷன் டவுன்லோட் பண்ணி ஒரு ஆடிட்டரை பார்த்து அவர்கிட்ட கம்ப்ளீட் விவரம் எல்லாம் கொடுத்து அது சரி பண்ணிக்க பார்த்துக்கோங்க. சில பேருக்கு டிடிஎஸ் வந்து ரிஃபண்ட் வருது அப்படின்றாங்க, அது என்னன்னு பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்தால் எக்ஸ்சேஞ்சில் கண்டிப்பாக ஒரு ஆடிட்டரை பார்த்து அதை எப்படி கிளைம் பண்ணி எடுத்துக்கணும் என்னன்றது பா பாருங்கள். ஏதாவது டேக்ஸ் கட்டணும்னா எப்படி கட்டணும் என்னன்றது பாருங்கள். கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்ட சொல்லிட்டு வருதுன்னு பண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க, பாருங்கள். அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, யூஎஸ்ஏ எஸ்இசி எஸ்சிசி வந்து ஒரு மீட்டிங் நடத்தினார். நம்ம ரிப்பிள் எக்ஸ்ஆர்பி கேஸ் பற்றி, எத்தீரியம் ஸ்பாட் இடிஎஃப் லிஸ்ட் பண்ணுற பற்றி, அதுக்கப்புறம் கிரிப்டோ கரன்சியை ரெகுலேட் பண்ணுற பற்றி ஒரு கிளிப்பிங் இருக்குது, அது வைக்கிறேன். அவர் வந்து க்ளோஸ் டோர்ஸில் மீட்டிங் நடத்தினார். உடனே அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு அது பண்ணாருன்னா எக்ஸ்ஆர்பி ஒன்று அருமையாக ஏறும், கண்டிப்பாக ஏறும். அதை வாங்கிக்கலாம், இப்போ கூட வாங்கிக்கலாம். நல்ல ரேட்டில் இருக்குது, நாற்பத்தி நாலு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும், நல்ல லாபம் கிடைக்கும், பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் பால்கா டாட், பால்கா டாட் நேற்று பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபாய் கிட்ட இருந்தது. இன்னைக்கு மார்னிங் பார்த்தாக்கா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா மேலே ஏறி இருக்குன்னு பாருங்க. அதுதான் நான் எப்போ சொல்லிட்டு இருப்பேன், பால்கா டாட் வாங்கிக்கோங்க, பால்கா டாட் வாங்கிக்கோங்க, அது அருமையான காயின், கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணணும், பண்ணால் கூட வர்த்தது, அது ஒன்று பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் ஆடா கார்டினோ முப்பத்தி மூணு ரூபாய் இருந்தது சனிக்கிழமை. இன்னைக்கு மார்னிங் பார்த்தா முப்பத்தொம்போது ரூபாய் கிட்ட வந்திருக்கு. என்னங்க ஆறு ரூபாய் ஒரு நாளில் கொடுக்குதுன்னா இன்னும் நல்லா மேலே போகும். இப்போ கூட ஒன்றும் லேட் இல்லை, கண்டிப்பாக வாங்கலாம், அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் பாலிகான் மேட்டிக், பாலிகான் மேட்டிக் இதெல்லாம் நான் எப்போ சொல்கிறதா பட் ரிப்பீட்டடாக உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக இதெல்லாம் வாங்குங்க, நல்ல விலையில இருக்குது. பாலிகான் மேட்டிக் கூட வாங்கிக்கலாம், இப்போ இருக்கிற விலையில கூட வாங்கிக்கலாம். அப்புறம் நம்ம Shiba Inu coin, Shiba Inu coin இந்த ரேட்டில் கூட கண்டிப்பாக வாங்கிக்கலாம், என்ட்ரி எடுத்துக்கலாம். யாராவது புதுசாக வாங்குறவங்க இருந்தால் வாங்கிக்கோங்க, கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், நல்லா மேலே போகும். ஏன்னா அவர் ஷிபா ஃபவுண்டர் சித்தோஷி குசுமா அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, வேர்ல்ட்லேயே highest market cap one trillion dollars reach ஆகும் Shiba inu coin அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு ட்விட்டர்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு. அது ஒரு அருமையான நியூஸ் நம்ம Shiba Inu காயினுக்கு. First coin in the world to reach one trillion dollars cap அப்படின்றாரு. அது என்னன்னு பார்க்கணும், ஃபியூச்சரில் வரும் அப்படின்றாரு. அது ஒரு நல்ல செய்தி தான், இதெல்லாம் பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம Dogecoin, Dogecoin பார்த்தீங்கன்னா இப்போ பத்து ரூபாய் ஐம்பது பைசால இருக்கு. ஏதாவது ஏன்னா எலான் மஸ்க் வந்து டாஜ் காயினும் ஷிபா காயினும் சப்போர்ட் பண்றாரு. கண்டிப்பா அது கூட ஏறும், Dogecoin கூட ஏறும். கொஞ்சம் டிப்ஸ் வந்தப்போ வாங்கிக்கோங்க. இந்த வீக்கில் ட்ரேடிங் பண்ணிக்கிறதா இருந்தால் கூட ட்ரேடிங் பண்ணிக்கோங்க, இல்லை லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணுறதா இருந்தால் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் எம்டிஎக்ஸ், எம்டிஎக்ஸ்னு ஒரு காயின் இருக்குது.
லாஸ்ட் வீக் நம்ம பார்த்தோம், அது ஏழு ரூபாய் வரைக்கும் போச்சு. திரும்பி கீழே வந்தது, அஞ்சு ரூபா கீழே வந்தது. அஞ்சு ரூபா கீழே வந்தப்போ நான் சொன்னேன் அஞ்சு ரூபா கீழே வாங்கிக்கங்கன்னு. தற்சமயம் ஆறு ரூபாயில் இருக்குது. கொஞ்சம் கீழே வந்ததுன்னா அதில் ட்ரேடிங் பண்ணிக்கோங்க, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்பிட்ரம் ஏஆர்பி ஏஆர்பி ஒன்று பார்த்துக்கோங்க, அது ஒன்று அருமையாக இருக்குது. பெப்பி காயின் பெப்பி காயின் இப்போ லோவில் இருக்குது. காயின் டிசிஎக்ஸில் எயிட் தௌசண்ட் சீரீஸ் கிட்ட இருக்குது. கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட்ஸ் கொடுக்கும் அது. பெப்பி காயின் பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃப்ளாக்கி பார்த்துக்கோங்க. அப்புறம் புக் ஆஃப் மெமி அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் பாங் காயின், இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஏறும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இந்த year end twenty twenty five வந்தப்போ மார்க்கெட் ஃபுல் ஸ்விங்கில் இருக்கும். நல்ல பம்ப் ஆகும் மார்க்கெட், எல்லா காயின்ஸும் நல்லா பம்பாகி மேலே போகும். எந்த காயினும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபேந்தம் ஃபேந்தம் ஒன்று நாற்பத்தி நாலு ரூபாயில் இருக்குது. அது ஏற பம்ப் ஆரம்பிச்சதுன்னா தொண்ணூறு ரூபாய் நூறு ரூபாய் கிட்ட போயிடும் அந்த காயின். நல்ல புல் ரன் வந்ததுன்னா கண்டிப்பாக இப்போ வந்து இருக்கிறது ஃபுல்லாக புல் ரன் தான். எத்தீரியம், இப்போ எத்தீரியம் பற்றி சொல்கிறேன். எத்தீரியம் இடிஎஃப், ஸ்பாட் இடிஎஃப் வந்து அப்ரூவல் ஆகிப்போச்சு. இன்னும் நாஸ்டாக்கில் லிஸ்ட் ஆகணும். அது இந்த வாரம் நடக்கும் அப்படின்றாங்க. அது இன்னைக்கு ஈவினிங் கரெக்டாக தெரியும் எப்போ லிஸ்ட், எப்போ இருந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு. அது லிஸ்ட் பண்ணாங்கன்னா தற்சமயம் மூவாயிரத்தி முந்நூற்றம்பது டாலரில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது ஆல் டைம் ஹை நாலாயிரம் டாலரு, அது தாண்டி மேலே போகும். இந்தியன் மணியில ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் இருந்தது முந்தா நாள். இன்னைக்கு காலையில மூணு லட்சத்து சில்லறை தாண்டி இருக்கு. கண்டிப்பா அதுல நல்ல லாபம் கிடைக்கும். பெரிய ஆளுங்க இன்வெஸ்ட் பண்றவங்க அது ஒரு காயின் வாங்கினாலே போதும், இருபதாயிரம் முப்பதாயிரம் லாபம் கிடைக்கும் ஒரு வாரத்திலேயே. அது மாதிரி நல்ல காயின் அது. அது நாஸ்டாக்ல லிஸ்ட் ஆகிப்போச்சுன்னா ஸ்பாட் இடிஎஃப் நல்லா கிடுகிடு கிடுகிடுன்னு ஏறும். அது ஏறிச்சுன்னா நம்ம shiba coin கூட நல்ல அட்வான்டேஜ், நல்லா அது கூட சேர்ந்து ஏறும். அதால அது இல்லாம இன்னும் முக்கியமாக பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னன்னா எத்தீரியம் கிளாசிக். எத்தீரியம் கிளாசிக் வந்து இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு டாலர்ல இருக்கு. கண்டிப்பாக ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கண்டிப்பாக வாங்குங்க, அதுவும் அருமையாக ஏறும். அதுக்கப்புறம் B C H bitcoin cash, bitcoin cash பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல லோ ப்ரைஸில் இருக்குது. முந்நூற்றம்பது முந்நூற்றறுபது டாலரில் இருக்குது. கண்டிப்பாக ஏறும். இந்தியன் மணியில் முப்பத்தி நாலாயிரம் ரூபாயில் இருக்குது. இடிசி வந்து எத்தீரியம் கிளாசிக் வந்து ரெண்டாயிரம் ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாம் ஏறுற காயின்ஸு நல்லா ஏறும், நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, பார்த்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பாசிபிலிட்டி இருந்தால் இந்த டைமில் என்ட்ரி எடுத்துக்கிறது நல்லது. இந்த வா வாரம் இங்கேருந்து எல்லாம் புல்ரன் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆன மாதிரி தான். உண்மையாக நல்லா மேல் போ மேல் நோக்கி தான் மார்க்கெட் போகும். டவுன் ட்ரெண்ட் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுவும் கிராஷ் ஆகிறதுக்கு எதுவும் கிடையாது, கீழே வராது கண்டிப்பாக. ஏன்னா அறுபதாயிரம் டாலர் தாண்டி போய் அறுபத்தி நாலாயிரம் அறுபத்தி மூணாயிரம் கிட்ட வந்துருச்சு. ரெசிஸ்டன்ஸ் வந்து அறுபத்தி நாலாயிரம் டாலர் தாண்டி போச்சுன்னா பிட்காயின் அது அறுபத்தி ஏழாயிரம் எழுபதாயிரம் டாலர் கிட்ட போயிடுச்சுன்னா இனிமேல் மார்க்கெட்டை பிடிக்க முடியாது, கிடுகிடுன்னு நேரும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல டைம் ஆப்பர்ச்சுனிட்டி வாங்குறதுக்கு வாங்கிக்கோங்க, பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செய்து நல்லா லைக்ஸ் பண்ணுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.